அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ ஒட்டன்சத்திரம் காய்கறி விலைப்பட்டியல். சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிடுங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
கேரட்டின் விலை ஒரு கிலோ இருபது விற்பனை செய்யப்படுகிறது. உருளைக்கிழங்கு ஒரு கிலோ இருபது ரூபாய். பீன்ஸின் விலை ஒரு கிலோ எண்பது ரூபாய். வெண்டைக்காய் ஒரு கிலோ முப்பத்தி ஐந்து ரூபாய். அவரைக்காய் ஒரு கிலோ நாற்பத்தி ஐந்து ரூபாய். பீட்ரூட்டின் விலை ஒரு கிலோ நாற்பத்தி ஐந்து ரூபாய் விற்பனை செய்யப்படுகிறது. பாவற்காய் ஒரு கிலோ அறுபது விற்பனை செய்யப்படுகிறது. நூக்கலின் விலை ஒரு கிலோ இருபத்தி ஐந்து ரூபாய். தக்காளி ஒரு கிலோ நாற்பது ரூபாய். முருங்கைக்காய் ஒரு கிலோ நூற்றி நாற்பது ரூபாய். கத்தரிக்காய் ஒரு கிலோ நாற்பது ரூபாய். காலிஃப்ளவர் ஒரு கிலோ நாற்பத்தி ஐந்து ரூபாய். முட்டைக்கோஸ் ஒரு கிலோ இருபத்தி ஐந்து ரூபாய். கோவக்காய் ஒரு கிலோ இருபத்தி ஐந்து ரூபாய். சாம்பார் வெங்காயம் ஒரு கிலோ எழுபது ரூபாய். பெரிய வெங்காயம் ஒரு கிலோ இருபத்தி ஐந்து ரூபாய். பரங்கிக்காய் ஒரு கிலோ இருபது டு இருபத்தி ரெண்டு ரூபாய். வாழைப்பூ விலை ஒரு ஒரு பூ இருபத்தி ஒன்று டு இருபத்தி மூணு ரூபாய். சுரக்காய் ஒரு கிலோ முப்பது ரூபாய். தேங்காய் சின்ன டு பெருசு ஒரு கிலோ ஐம்பத்தி எட்டு ரூபாய். சவ் சவ் ஒரு கிலோ முப்பத்தி ஐந்து ரூபாய். கொத்தவரை ஒரு கிலோ ஐம்பத்தி ஏழு ரூபாய். மாங்காயின் விலை ஒரு கிலோ எண்பது விற்பனை செய்யப்படுகிறது. பச்சை மிளகாய் ஒரு கிலோ நாற்பது ரூபாய். இனிப்பு உருளைக்கிழங்கு முப்பது விற்பனை செய்யப்படுகிறது. புடலங்காய் ஒரு கிலோ இருபத்தி ஐந்து ரூபாய். முள்ளங்கி ஒரு கிலோ முப்பது விற்பனை செய்யப்படுகிறது. மக்காச்சோளம் ஒரு கிலோ ஐம்பத்தி ஐந்து டு அறுபத்தி ஒன்று ரூபாய். இஞ்சியின் விலை ஒரு கிலோ நாற்பது ரூபாய். பச்சை பட்டாணி ஒரு கிலோ எண்பத்தி ஆறு ரூபாய். பூண்டின் விலை ஒரு கிலோ முந்நூறு டு முந்நூற்றி முப்பத்தி ஒன்று ரூபாய். குடமிளகாய் ஒரு கிலோ பதினஞ்சு டு முப்பது ரூபாய். வெள்ளரிக்காய் ஒரு கிலோ பத்து டு பதினஞ்சு ரூபாய். வாழைக்காய் ஒன்று பதினொன்று ரூபாய். செப்பக்கிழங்கு ஒரு கிலோ ஐம்பது ரூபாய். சேனக்கிழங்கு ஒரு கிலோ ஐம்பத்தி ரெண்டு ரூபாய். பீர்க்கங்காய் ஒரு கிலோ நாற்பத்தி ஆறு ரூபாய். எலுமிச்சை பழம் ஒரு கிலோ அறுபத்தி ஆறு விற்பனை செய்யப்படுகிறது. நெல்லிக்காய் ஒரு கிலோ எண்பத்தி ஒம்பது ரூபாய். சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.